திங்கள் மாறிய கந்தன் என்பர் கார்வார் முந்தியோ தேவர் மூவரும் வாழ்த்திட ஆனந்தன் சேர்ந்தனே நற்கல்யாணம் கற்பதமில்லாமல் சரஸ்வதி துணையாம் சீரியதனமா தேனுடன் கனிமா பாரியோ கதலி பழமடையடனே சர்க்கரை வெல்லம் தனிமிழாக்கடையோ மிக்கிறதோர் நன்னே சிறியோ சிறுகிழங்கு எள்ளுக பதியோ ஏழந்தேங்காய் கொள்ளுட பயிறு குமிட்டியோர் வாக உங்கள் சார்பா ஒரு கடிமுடனே ஆனவா மூர்த்தி அங்கடி மூர்த்தி தானங்களையார் தயகுணம் படைத்து விநாயகர் ஊர்தே திருமணம் செய்து வெங்கை கருத்தால் விரட்டியோர் பிடித்து ஆரம் அழுத்து அழகு பிறந்து வேடமதம் நன்னான் இரும்படியார் முரளி என்று அடியார் முருகனே அவனையே குறைத்து நினைத்தது எல்லாம் நீரே முடித்து மனத்தியோ நோக்கியோ மறுபடி சரணம் இறைவா இறைவா பூதாவர கைமுகா சேரன் ஒருவர் சோழன் ஒருவர் பாரமாமுடியோ பாண்டியன் ஒருவர் ராஜாக்களும் கூடி ராஜபுரம் ஆண்டு செம்மையுடனே செம்பாலாயிரோ வரணப்பட்டு வஸ்திரம் தன்னை நரங்கை கொய்து நெருவை துடுத்தி சாராங்கி கொண்டு சரையது மழுகி கணபதிய ஆலே கருத்துடன் நெட்டி அருகிலே சூடி அழகுடன் பொருந்திய திருநாடு கண்ணை நிறக்கவே வைத்து முரளி மைந்துட முகமது துணிந்து கரடி மைந்துனர் காற்பதமும் கட்டியே குலவைக்கு கங்கணம் குணமணம் தரித்து பாடி கொட்டி குலதேவதியதான் நினைத்து கெட்டப்பட மன்னவர்க்கு பெருநேர்த்தி கற்பணிந்து சார்ந்து செவ்வாது சந்தனமும் தான் பூசிய சிவந்த குங்குமா செந்தா மரமக பூசிய கொண்ட மாலை தண்ட மாலையே சோமன மாலை தான் பூசிய நக்கமிட்டு தாங்கீர நாட்டார் சபைக்கு வந்து இடமதாய் வந்து வளமதாய் நின்று செஞ்சோர் அஞ்சடையார் திஷ்டி கழித்து திஷ்டி கழித்து சிவ சிவநீர கை முடிஞ்சு அட்டி அங்கும் செய்யாமல் அழகும் மனைக்கு வந்தார். மணவரை அலங்கரித்து மணவாளன் என்று அணிவித்து மாறுங்கொழுந்து நம்பியார் பட்டமே வேறும் குழந்தை வில்வக்கா பத்திரிகை மந்தார மல்லிகை மறிக்கொழுந்து மாலையிட்டு ஊரை மடித்து வைத்து குணமல்லோர் மங்கையாரு வேடம் கொத்து விநாயகரை தான் வணங்க. சந்திரன் சூரியனும் தான் உதயமாகியிலே இன்று நான் தோழனுக்கு இணையோங்க வண்ணம் என்று கோலமிழ்தான் சுமந்து உழந்தவரை சுற்றி வந்து நின்னையொரு தரும் விநாயகர்க்கு யோங்கி நின்னையொரு தரம் உழந்தவருக்கு நியோங்கி எருக விநாயகருக்கு தேங்காய் நோட்டமிட்டு பாங்காக கைப்பற்று பார் செய்ய போறோம் என்றார் மாதா புடனே மகனார் மந்தனங்கே போதவே வாழ்வார்த்து போசனம் தான் அனுப்பிய தாயார் பாரோ கொஞ்சம்
ஊத்திட்டீங்களா?
போய் வா மகனே என்று புத்திரனு தான் அனுப்பிய பயணமெனும் பரிசு பெற்றார் வாரிலோ மன்னவர்கள். தேடியே வந்தவர்களோ பெரிய மேலவர நாடியே வந்தவர்கள் மல்பெரிய வேலவர இடங்கை வழங்கை இருபுறமும் சூழ்ந்து வர துர்கியா துர்கியவனோ சுத்தி வந்து முன்னடக்க தாயநாகசரோ சூடு கொண்டுதான் ஊதா எற்காட சின்னம் எதர் சிவத்தான் வணங்க கைகால ரவுண்டே கனகரத்தான் வணங்க உள்ளங்குழலுதா வேரணியதான் நீரா ராய ராயதா மேகமாஞ்சோடு மேகமாஞ்சோடு சிங்கி மான் பிடித்து வர பாகமாஞ்சோடு வந்த மான் பிடித்து வர தந்தியானவர் தண்ணியின் மேல் வர மன்னனானவர் பானையின் மேல் வர அழகுள்ள மாப்பிலே சேனையோர் முன்னே சேனையோர் முன்னே சிறந்து முன்னடக்க முத்துகளியார்கோ சீராடி வந்து வர மைத்துனமார்கள் மகிழ்ந்து வந்து உண்டு வர பரத பறக்க பல்லாக்கு முன்னடக்க கட்டியங்கள் போதே கவிவாணர் வாடிய அட்டியங்கி செய்யாமல் அழகு மனைத்து வந்தார். மணவரை அலங்கரித்து மணமாளரையும் தான் நிறுத்தி மாறுங்கொழுந்து நந்தியார் வட்டமே ஏறுங்கொழுந்து வில்வக்கா பட்டவிய மந்தார மல்லிகை மறிக்கொழுந்து மாலையட்டினார். ஊரே மடித்து வைத்து குணமுள்ளோர் ரங்கையாரே வேடம் கொடுத்து விநாயகரை தான் வணங்க. சந்திரனும் சூரியனும் தான் உதயமாகிய இந்திரனார் கோலமிட்டு இணையோங்க வங்கம் என்று கோலமணி தாங்கி கொண்டு கொழுந்தவரே சுற்றி வந்து விண்ணையொருவரும் கொழுந்தவர்க்கணியோங்கே விண்ணையொருவரும் மாதவர்க்கணியோங்கே ஐநை சொல்லறிய அது முழங்காங்க ஆடப்போர் நடை வந்து அழுகுது போர் வேர் பூமிய போக போர் களையடைத்து முடியாமல் வாழ்ந்திருக்க.